Sivakasi அருகே திருத்தங்கலில் பள்ளிக்குள் வைத்து மதுபோதை மாணவர்கள் தாக்கியதில் ஆசிரியரின் மண்டை உடைந்த சம்பவம் தொடர்பாக மதுபோதையில் தாக்கிய 2 மாணவர்கள் மற்றும் தாக்குதலுக்கு உறுதுணையாக இருந்ததாக கூறப்படும் 2 மாணவர்கள் பள்ளியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மணிவண்ணன். மணிவண்ணன், வணக்கம். விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கலில் சீனா ராவண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் நேற்று மதியம் மது போதையில் வந்த மாணவர்களை அந்த பள்ளியின் ஆசிரியர் சண்முக பாண்டி என்பவர் அழைத்து சத்தம் போட்டவுடன் மாணவர் கோபமடைந்து 2 பேர் மாணவர்கள் தன் கையில் வைத்திருந்த மதுப்பாட்டிலால் அவர்களை தாக்கினார்கள். இதில் மண்டை உடைக்கப்பட்டு மருத்துவமனையில் ஆசிரியர் சிகிச்சையில் உள்ளார். மேலும் இன்று காலையில் அதாவது பள்ளியில் வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் அனைவரும் எங்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர், கல்வித்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்த திருத்தங்கல் அரசு மேல்நிலைப்பள்ளி நேற்று மது போதையில் மாணவர்களை, அதாவது ஆசிரியர் தாக்கியதாக மாணவர் 2 பேரும் அவருக்கு உடந்தையாக இருந்த 2 மாணவர்களையும் சேர்ந்து 4 மாணவர்களையும் பள்ளியிலிருந்து தற்காலிகமாக பணி நீக்கம் செய்ததாக கல்வித்துறை தற்போது தெரிவித்துள்ளது. இருந்த போதிலும் அங்கே ஆசிரியரிடம் காவல்துறையினரும் கல்வித்துறையினரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அந்த பள்ளியில் வைத்து
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.